எல்லாருக்கும் வணக்கம். sivamsilambam அறக்கட்டளையிலிருந்து மாதையன். நமது sivamsilambam அறக்கட்டளை சார்பில் நடைபெறுகின்ற நாளைய நட்சத்திரம் விருது வழங்கும் விழாவிற்கான முன்பதிவு இன்று ஜூன் இருபதாம் தேதியோடு நிறைவடைந்த நிறைவடைய இருந்தது. ஜூன் இருபதாம் தேதி வரைக்கும் தான் லாஸ்ட் டேட், என்ட்ரி டேட் சொல்லியிருந்தோம். இப்போ நிறைய நண்பர்கள் கேட்குறாங்கன்னா கொஞ்சம் டைம் எக்ஸ்டெண்ட் வேணும்னு சொல்லி கேட்கறதுனால ஜூன் முப்பதாம் தேதி வரை இந்த நாளைய நட்சத்திர விருதுக்கான முன்பதிவு ஜூன் முப்பதாம் தேதி வரை, இந்த மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் நீடிச்சிருக்கோம். ஏழாம் தேதி, ஜூலை ஏழாம் தேதி விழா சேலம் சுப்பிரமணிய கவுண்டர் திருமண மண்டபம் குரங்குசாவடியில். அதனால ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் வந்து இதற்கான முன்பதிவு வந்து நீடிச்சிருக்கோம். இன்னும் பத்து நாட்கள் இருக்கு. விரைவாக மாஸ்டர்ஸ் அண்டு பேரண்ட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் தங்களுடைய என்ட்ரியை வந்து அந்த என்ட்ரி ஃபார்மை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து ஃபுல் பண்ணி கொஞ்சம் சீக்கிரமாக அனுப்பிடுங்க முப்பதாம் தேதிக்குள்ள. விரைவில் அனைவரும் பதிவு செய்து விருது விழாவில் கலந்து கொண்டு விழாவை சிறப்பிக்குமாறும் தங்களது திறமைகளை வெளிக்கொணர்வது இது ஒரு அரிய வாய்ப்பாக இருக்கும் என்பதால் விழாவில் அனைவரும் பங்கேற்குமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.